தங்கச்சிக்கு இது பாதங்காலில் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து ஜவ்வு கிழிஞ்சு போச்சுங்க. ஆமாங்க, கிட்டத்தட்ட ஜவ்வு கிழிஞ்சு 20 நாள் ஆச்சு. பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வலியே சரியாயில்லைன்னு சொல்லிட்டு நம்ம வைத்தியசாலைக்கு வந்தாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அவங்க 20 நாள் கழிச்சு தான் வந்தாங்க. ஆமாங்க, வேறு பக்கம் பார்த்துருக்காங்க, அது ரெடி ஆகலை. அதுக்கப்புறம் நம்ம வைத்தியசாலைக்கு நேரம் வந்துட்டாங்க. நாம பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து முதல் கட்டு போட்டுவிட்டோம். ஆமாங்க, முதல் கட்டு போட்டு திரும்ப ரெண்டாவது கட்டுக்காக நம்ம வர சொல்லியிருந்தோம். ரெண்டாவது கட்டில் பார்த்தீங்க அப்படின்னா வலி சுத்தமாக இல்லைன்னு சொன்னாங்க. ஆமாங்க, மேக்ஸிமம் எப்படியுமே முதல் கட்டு போடும்போது பெயின் இருக்கும் கொஞ்ச நாளைக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கட்டில் சுத்தமாகவே ஓரளவுக்கு நல்லாவே ரெடி ஆயிருங்க பெயின். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணாவது கட்டில் செக் பண்ணி பார்த்தோம், ஜவ்வு சூப்பராக ஒட்டியிருந்தது. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம்னா கடைசி கட்டு போட்டுட்டு தங்கச்சியை நம்ம நல்லா நடக்க வச்சுட்டு சந்தோஷமாக நம்ம வைத்தியசாலையிலேருந்து நம்ம அனுப்பிச்சு வச்சிட்டோம் மக்களே. ஆமாங்க மக்களே, நம்மளோட எலும்புமுறி வைத்தியசாலையில் மூணே மூணு கட்டில் ஜவ்வு கிழிதலுக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம் மக்களே, எதுவும் கவலைப்பட வேணாம். நம்மளோட எலும்புமுறி வைத்தியசாலை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் போகிற வழியில் காசிபாளையம் அப்படிங்கிற ஊரில் தான் நம்ம வைத்தியசாலை லொக்கேட் ஆயிருக்குங்க மக்களே. மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க மக்களே. இது வந்து ஜவ்வு கிழிஞ்சிருக்கிற மக்களுக்கு வந்து இது பயனுள்ளதாக இருக்கும். அப்புறங்க நான் மீண்டும் இன்னொரு பதிவில் நான் உங்களை பார்க்குறேன். பாய்ங்க.